ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிற. ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି, ଏମିତି ଆଶା କୁଶଳରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒடிசாவில் வந்து மந்த்லி மந்த்லி வந்து சங்கராந்தி ஓசா அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இன்றைக்கி வந்து போடா சங்கராந்தி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி. பட் எங்கள் வீட்டில் செய்ய மாட்டாங்க. துளசி இருந்தால் மட்டும்தான் அந்த செய்யணும். எங்கள் வீட்டில் வந்து இடம் இல்லாததுனால எங்கள் இடத்துல அந்த துளசியோடு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு வீடு மாதிரி. அது என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, துளசி மனை அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதை தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து சீக்கிரமாகவே காலையிலேயே சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு நேற்று சாயங்காலமே வந்து வீடு எல்லாமே கூட்டி முடிச்சுட்டு எல்லாமே நீட்டாக வந்து தொடச்சி வச்சிட்டேன். இன்றைக்கி வந்து அந்த பூஜை அப்படின்றதுனால சீக்கிரமாகவே வந்து குளிச்சு முடிச்சுட்டு பாருங்கள், இப்போ தான் விளக்கேற்றினேன். சரி உங்ககிட்ட காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து காட்டிகிட்ருக்கேன். வாழைப்பழம் வந்து இந்த மாதிரி தான் சாமிக்கிட்ட வைப்பாங்க. விளக்கு ஏற்றியாச்சு, ஊதுவத்தியும் ஏற்றியாச்சு. இன்றைக்கி ஃபுல்லாகவே நீட்டாக எல்லாமே பாத்திரம் எல்லாமே கழுவி நீட்டாகவே அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஏன்னா இன்றைக்கி வந்து நல்ல ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். திருப்பி மைக் வந்து ஆரம்பிச்சிருச்சு. அதுக்குள்ளவே நான் பேசிடணும்னு நினச்சேன், பட் பேச முடியல. கொஞ்சம் சவுண்டை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எல்லாருமே நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து சாமிக்கிட்டேயும் மெயின் வந்து நான் சாமிக்கிட்ட வந்து பூஜை பண்ணியிருக்கேன். எல்லாருமே நல்லா இருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே கண்டிப்பாக கடவுளோட நம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலுமே பரவாயில்ல, அதை கஷ்டப்பட்டாலுமே பரவாயில்ல, அந்த டைமில் கூட நீங்கள் வந்து கடவுளை நினச்சிக்கோங்க. சந்தோஷமாக இருந்தாலுமே நீங்கள் வந்து கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து கடவுளுக்கு மட்டும்தான் நன்றி சொல்லணும். மனுஷங்களை மட்டும் நம்பாதீங்க. ஒன்லி ஒன் கடவுளை மட்டும் நம்புனீங்க அப்படின்னா மட்டும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா செய்வாங்க. ஒரு டைம் இல்லைனாலும் ஒரு டைம் நம்மளுக்காக ஒரு நல்லது செய்வார். ஸோ எனக்கு வந்து கடவுள் மேலே ரொம்ப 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 நம்பிக்கை தான் இருக்குது. ஸோ அதுதான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தா மன்னிச்சிக்கோங்க. சரி ஓகே, நான் வந்து பூஜைக்காக தேவையானதெல்லாமே இங்கே பாருங்கள், இந்த கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கேன். பட் தீபம் வந்து இன்னும் வரல. விளக்கேற்றுறதுக்காக சிவன் கோயிலுக்கு போக போகிறேன். அங்கே வந்து விளக்கேற்றணும். ஸோ அதனால் அங்கே போயிட்டு விளக்கு வாங்கிட்டு வரேன். என் ஹஸ்பண்ட் போயிருக்காங்க. அங்கே போயிட்டு அவர் வாங்கிட்டு வந்தாருன்னா நான் விளக்கு திரி போட்டு நெய் எல்லாமே ஏற்றிட்டேன். அங்கே க கிளம்பும்போது அங்கே போய் ரொம்ப கூட்டமாக இருக்கும். இன்றைக்கி வந்து ஃபெஸ்டிவல் அப்படின்றதுனால ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஸோ அதனால தான். சரி ஓகே, பார்க்கலாம். சரி, நிறைய பேர் வந்து நிறைய டவுட் கேட்டிருந்தாங்களா, நான் வந்து மறந்துட்டேன், இப்போ தான் பார்த்தேன். என்னோடய மாமியார் வந்து ஸ்பீக் பண்ண மாட்டேன்றாங்க, தமிழ் ஏன் பேச மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டிருந்தாங்க ஒரு சிஸ்டர். ஒன்றும் இல்லை, நிறைய வேலை இருக்குது இப்போதைக்கு அப்படின்றதுனால தான் கொஞ்சம் வந்து அவங்கள ஃப்ரீயாக விடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேலை செய்கிறாங்க. அந்த வயல்லேருந்து கொண்டுட்டு வருவாங்க பார்த்தீங்களா அந்த பச்சை பயிறு, அது வேலை. அதுக்கப்புறம் வீட்லேயும் கொஞ்சம் எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது அவங்களும் வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்கும் இல்லையா, அதனால தான். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் சஃபர் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அதுக்கப்புறம் என் என்னோடய ஹஸ்பண்ட் கூட பிறந்தவங்க எவ்வளோ பேருன்றாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் அவங்களோட அண்ணா ரெண்டே பேர் மட்டும்தான். என்னோடய ஹஸ்பண்டோட அண்ணாவுக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை. எனக்கும் என்னோடய ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான் மேரேஜ் ஆயிருக்கு, அது நான் மட்டும்தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எப்படி ஒடியா லாங்குவேஜ் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி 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 சொல்லியிருந்தீங்க. ஒடியா ஒடியா லாங்குவேஜ் அப்படின்னா இங்கே வந்து யாருமே தமிழ் பேச மாட்டாங்க. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஹிந்தி தெரியும். நான் வந்து கம்பெனியில் வேலை செய்யும்போது கொஞ்சம் கொஞ்சம் ஹிந்தி வந்து கற்றுக்கிட்டேன். அப்படின்னும் போது இங்கே வந்து கொஞ்சம் ஹிந்தியில் பேசுவேன். அதை மாமியார் கொஞ்சம் ஓரளவுக்கு புரியும். புரியும் போது ஆக்டிங்லேயே வந்து நிறைய நாங்கள் இது வந்து பேசிப்போம். அப்படின்னும் போது ஒடியா வந்து அப்படியே கற்றுக்கிட்டேன். அதுவும் இல்லாமல் மெயின் அதிகமாக நான் பார்த்தது வந்து ஒடியா சேனல்ஸு டிவியில் வந்து அதிகமாக பார்ப்பேன். தமிழ் டப்பிங்ஸ் வந்து அதிகமாக போடுவாங்க. ஸோ அப்படின்ற போது நான் வந்து ஆல்ரெடி நம்ம தமிழில் வந்து ஃபிலிம்ஸ் எல்லாமே பார்த்துருப்போம். அப்படின்றதுனால அவங்க என்ன பேசுகிறாங்க, இதுக்கு இதுதான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கிளியராக தெரிஞ்சிடும். அது அந்த வார்த்தைக்கு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒடியாவில் வந்து கேப்சர் பண்ணிப்பு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் செம்மையாக வந்து ஒடியா கற்றுக்கிட்டேன். இவ்வளோ தான் ஒடியா கற்றுக்கின ஸ்டோரி. பட் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கல்யாணம் முடித்து பத்து பதினஞ்சு நாள்லேயே வந்து என்னை விட்டுட்டு தமிழ்நாடு போயிட்டார். இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு என் ஹஸ்பண்ட் எப்போவுமே சொல்லிட்டு இருப்பார், நீ எப்போவுமே தமிழே கற்று தமிழ் மட்டும் தான் பேசிட்டே இரு, ஒடியா மட்டும் நீ கற்றுக்கவே மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப என்னை இது பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால் அந்த எப்படி சொல்கிறதுன்னா அவர் மேலே இருந்த ஒரு பாசத்தினாலையுமும் சரி, இவங்க இவங்க கொஞ்சம் எனக்கு ச ஹெல்ப் பண்ணதுனாலையுமே நான் சீக்கிரமாக வந்து ஒடியா கற்றுக்கிட்டேன். சரி ஓகே, நான் வள வளன்னு பேசிட்டேன். ஓகே, நம்ம வந்து அவரை கொண்டு வரட்டும். கொண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து விளக்கேற்றிட்டு அங்கே போய் முடிஞ்சால் ஃபோன் ரொம்ப கூட்டமாக இல்லைன்னா ஃபோன் எடுத்துகிட்டு போகிறேன். கொண்டு கூட்டமாக இல்லைன்னா பார்க்குறேன். ஓகேவா?
இப்போ வாங்க சாமிக்கு தேவையான பூஜை பொருள் எல்லாமே எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், சாமிக்கிட்ட தான் இன்றைக்கி வந்து சரண்யா அப்படின்றவங்களுக்கு எனக்கு வந்து அவங்க சிஸ்டர் தான், அவங்களுக்கு வந்து பிறந்தநாள். ப்ளீஸ் எல்லாருமே அவங்களுக்காக we wish பண்ணிவிடுங்க. அவங்க எனக்கு ஒரு அக்கா மாதிரி தான், உண்மையாகவே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவங்கள. பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து எனக்கு தான் தெரிஞ்சிச்சு இன்றைக்கி வந்து புது வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு நியூ இயர் வந்து ஒடிசாவில் வந்து இன்றைக்கி தான் பண்ண போகிறாங்க. அது எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிச்சு.
சாமிக்கிட்ட போயிட்டு வந்ததுக்குள்ளே இங்கே பாருங்கள், என்னோட ரூபமே வேறு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மாமியார் வந்து இதில் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. பாருங்கள், பூஜை பண்ணி முடிச்சாச்சு. இந்த மாதிரி தான் வாழைப்பழம் எல்லாமே வந்து ஓப்பன் பண்ணி தான் வந்து பூஜை பண்ணி தருவாங்க. இப்போ என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். வாழைப்பழம் இருக்குது, அதை மட்டும் சாப்பிட்டுட்டு இன்றைக்கி சோஹா சொல்ல வேண்டியதாக. அதுக்கப்புறம் க மதியத்துக்கு மேலே தான் சாப்பிடணும். ஓகே, நான் வந்து வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு இன்றைக்கி டே எப்படி போகுதுன்னு நீங்களும் என் கூட இருந்து பாருங்கள். ஐயோ செம்மையான வெயில். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வெயிலாக இருக்குன்னு. அப்படியே லைட்டு வந்து இப்படி அடிக்குது. இருங்க, முடியல. என்னோடய ஃபேஸ் ஃபுல்லாக எப்படி ஆகிட்டுருக்கு பார்த்தீங்களா? சரி ஓகே, நம்ம வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் காய்கறிகள் எல்லாமே கட் பண்ண வேண்டியது இருக்குது, அதை கட் பண்ணலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பச்சரிசி சாப்பாடு வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு தண்ணி. மாமியார் வந்து குளிச்சுட்டு வந்துட்டு போட்டுட்ருக்காங்க பாருங்கள். சாப்பாடு வந்து காஞ்சாச்சு. இங்கே பாருங்களேன் எந்த அளவுக்கு வெயிலாக இருக்குன்னு. இந்த செடி பாருங்கள், அப்படியே வெந்து வெந்துடுற மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஒரே ஒரு பூசணிக்காய் மட்டும் வச்சுருக்கு, அது தெரியாது உங்களுக்கு சரியாக. இந்த இடத்துல நாங்கள் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம் பாருங்கள். வெண்டைக்காய் ரெண்டு வந்திருக்கு, அது ஒன்றும் பிடுங்கலை. இங்கே பாருங்கள், வீடு எல்லாமே க்ளீனாக நீட்டாக அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வெண்டைக்காவும் உருளைக்கிழங்கு போட்டு பொரியல் பண்ணிகிட்ருக்கேன். பார்த்தீங்களா? இதுக்கு மேலே தான் மஞ்சள் தூள் உப்பு போடணும். பாருங்கள், பருப்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி சாப்பாடு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இன்றைக்கி சாப்பாடு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் பண்ண போகிறோம்.
ஒடிசா நியூ இயர் ஸ்பெஷல் வந்து இதை தான் இங்கே செய்ய போகிற போகிறாங்க. இது வந்து சாமிக்கிட்ட வந்து பிரசாதம் பண்ணி விட்டு வந்திருந்த பழம் வாழைக்காய். இது வந்து பவுடர் வந்து ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணியிருக்காங்க பார்த்தாங்களா, அதே பவுடர் தான் இதுவும். இது வந்து கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் எள், அதுக்கப்புறம் வந்து அவல், செ சென்னான்னு சொல்லி சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா, அது தயிரில் வந்து உடச்சி பண்ணுவாங்கள்ல அது. அதுக்கப்புறம் வந்து தேங்காய், அதுக்கப்புறம் வந்து சீனி கூட போடுவாங்க. அப்படி இல்லைன்னா அப்படி இல்லைன்னா வெல்லம் கூட போடுவாங்க. இதில் எல்லாமே போட்டு நல்லா பிசைஞ்சு எடுப்பாங்க. இது பாருங்கள், மிக்சியில் அரைச்சதான் இது. அதனால ஒன்று ரெண்டு கடலைப்பருப்பு மு முழுசாக இருக்கிறது வந்து இருந்திருக்கு. ஸோ அதனால தான் இப்போ வந்து நாங்கள் வந்து மாமியார் வந்து பாருங்கள் வெல்லம் எடுத்திருக்காங்க. வெல்லம் எடுத்துட்டு அதில் வந்து இதில் வந்து போட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிற மாதிரி பண்ணுவாங்க. அப்போ தான் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். நானும் டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ண போகிறேன். அது எப்படி இருக்க போகுதுன்னு எனக்கே தெரியல உண்மையாகவே. மாமியார் வந்து இப்போ பாருங்கள் பிசைஞ்சிட்ருக்காங்க. நான் சாப்பிடும்போது ரியாக்ஷன் நீங்கள் தான் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக எனக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு சொல்கிறேன். பட் எனக்கு பிடிக்கல அப்படின்னா சொல்ல மாட்டேன், சரிங்களா? அதில் வந்து மாங்காவும் போடுவாங்களாம், நல்லா கொஞ்சம் பழுத்த ஓரளவுக்கு பழுத்த மாங்காவும் போடுவாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமியாரும் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. மா இதில் வந்து என்னென்ன போடுவாங்கன்னு. ஃபஸ்ட்டு டைம் இன் அஞ்சு வருஷமாக இருக்கேன், பட் எப்போவுமே மாமியார் வந்து இந்த மாதிரி பண்ணது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட்டு டைம். மேபி வீடியோ எடுக்கிறதுனாலையோ ஏதாவது பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு வீட்டில் கொடுத்து விட்டாங்க அந்த பவுடர்.
அந்த எல்லாமே சொன்ன பார்த்தீங்களா என்னென்ன அரைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த பவுடர் வந்து மாமியாருக்கு வந்து ஒரு வீட்டு பக்கத்தில் ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க வந்து கொடுத்து விட்டது. அவங்க கொடுத்து விட்டதுமே காலையிலவும் நான் எதுவுமே சாப்பிடல. அதனால மாமியார் சொன்னாங்க, நீ எதுவும் சாப்பிடல காலைல, நானும் எதுவும் சாப்பிடல, நீயும் நானும் இதை வந்து பிசைஞ்சு வீட்டில் எல்லாருக்கும் பாதி எடுத்து வச்சுட்டு நம்ம ரெண்டு பேருமே சாப்பிட்லாம் வா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி இதுவும் வீடியோ எடுத்து காட்டலாமே, இதுவும் ஒரு மாதிரி ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து வீடியோ எடுத்தேன். உங்களுக்கு இது எப்படி தோணும் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. ஸோ யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ பாருங்கள், என்னோடய ஹஸ்பண்டுக்கும் மாமனாருக்கும் வந்து தனியாக எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ வந்து மாமியார் வந்து சாப்பிட போகிறாங்க. அவங்களுக்கு வந்து இது சாப்பிட்டு நல்ல பழக்கம் தான். இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். என்னோடய ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம்.
நான் சாப்பிட போகிறேன், எப்படி ரியாக்ஷன் இருக்க போகுதுன்னு எனக்கே தெரியல. நான் சாப்பிட்டுட்டு உங்ககிட்ட காட்டுறேன் இருங்க. போதும், நம்மளுக்கு இவ்வளவே நம்மளுக்கு இதுக்கு செட் ஆகுது. போதும்பா, இதுக்கு மேலே என்னால் சாப்பிட முடியல. நல்லாயிருக்கு, பட் நாம் வந்து திடீர்னு இது சாப்பிடும்போது கொஞ்சம் இதுவாக இருக்கும். போக போக பழகிடும். சரி, ஹேண்டை வந்து கை பண்ண கை வந்து கழுவிடுறேன். செம்மையான வெயில். இங்கே பாருங்கள், ஐஸ்கிரீம் வந்து இப்போ தான் வந்தாங்க. எனக்கு, என் ஹஸ்பண்டுக்கு, அப்பாவுக்கு, அம்மா, மாமியாருக்கு எல்லாருக்கும் சேர்ந்து வாங்கி கொடுத்துட்டு அவங்க அங்கே சாப்பிட்ருக்காங்க, நம்ம வந்து இங்கே சாப்பிட்ருக்கேன். இந்த மாதிரி தான் கிடைக்கும். கோலா வந்து எவ்வளோ பேருக்கு தெரியும்னு கமெண்ட் பண்ணுங்கள். அது வந்து இருந்துச்சு, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். பட் போகும்போது அது ரொம்ப ஸ்பீடாக போயிடுச்சு. சரி, சாப்பிட போகிறேன். இது வந்து ஜல்ஜீரான்னு சொல்லுவாங்கள்ல, அதோடது. ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கு. யாருக்கெல்லாமே ஐஸ்கிரீம் பிடிக்கும் சாப்பிட, இந்த மாதிரி குச்சி ஐஸ் சாப்பிட பிடிக்குமோ கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த மாதிரி குச்சி ஐஸ் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த கோன் ஐஸு, இந்த கப் ஐஸ் அந்த அளவுக்கு பிடிக்காது. பட் அது டேஸ்டியாக இருந்தாலும் இது வந்து நம்ம பழைய ஸ்டைல். ஆனால் குல்ஃபி வந்து நிறைய சாப்பிட்ருக்கேன். அந்த சேமியா ஐஸ்கிரீம் இருக்குது பார்த்தீங்களா, அது. யாருக்கெல்லாமே குச்சி ஐஸ் பிடிக்குமா, இல்லை கப் ஐஸ் பிடிக்குமா, கோன் ஐஸ் பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் சாப்பிட்டுட்டு சமையல் வந்து முடிச்சிட்ருக்கேன். சமையல் ஆனதுக்கப்புறம் சாப்பிடும்போது பார்க்கலாம். ஓகே,
இப்போ பாருங்கள், நான் வந்து அப் ஹஸ்பண்டும் அப்பாவும் என்ன பண்ணுறாங்கன்னு போய் காட்ட போகிறேன். அவங்க வந்து வயல்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க பார்த்தீங்களா, போன வீடியோலையும் உங்களுக்கு காட்டியிருப்பேன்.
அப்போ வந்து பச்சை பயிரோட செடி எல்லாமே போட்டு நல்லா கையில் வந்து நசுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ஃபேனில் வச்சு நல்லா காற்று தூரி விட்டுட்டு இருக்காங்க. அதை காட்டணும்னு தான் நினச்சேன். பட் அதை காட்டும்போது ரொம்பவே இது வந்து மேலே பட்டுச்சுன்னு சொ வச்சுக்கோங்களேன், ரொம்ப அலர்ஜி மாதிரி ஆகிடும். ஸோ அதனால தான் நான் உங்ககிட்ட அதை காட்ட முடியல. அவங்க முடிச்சதுக்கப்புறம் இதை வந்து காட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டிகிட்டு இருக்கேன். பரவாயில்ல, இந்த வாட்டி வந்து நல்லா வந்திருக்குன்னு சொல்லிட்டு அப்பாவும் சொல்லிட்டு இருந்தாங்க, அம்மாவும் மாமியாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த வாட்டி கொஞ்சம் நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மினிமம் வந்து ஒரு ஒரு நாற்பது கிலோ அந்த மாதிரி வந்திருக்கும். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து எந்த அளவுக்கு வந்திருக்கு, எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இது வந்து எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். விவசாயம் உங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் நீங்கள் எல்லோரும். நான் இருக்கிறதுனால நான் சொல்ல, பட் பொதுவாகவே நான் எல்லாருக்கும் சொல்கிறேன். பச்சை பயிரை வந்து நம்ம வந்து கடையில் வாங்கிட்டு வந்து இது பண்ணும்போது அதோட கஷ்டம் நம்மளுக்கு தெரியாது. பட் உள்ள இவங்க வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்கன்னு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நான் பார்த்தேன். பார்த்துட்டு தான் அவங்கக்கிட்ட சொல்கிறேன். தப்பாக இருந்தால் தப்பாக இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து சாப்பிட போகிறேன். பாருங்கள், இப்போ வந்து சாப்பாடு, பொரியல் எல்லாமே, குழம்பு எல்லாமே எடுத்துட்டேன். இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். முதல்ல வந்து எப்போதுமே நான் உங்களுக்கு வந்து ஊட்டி விடுவேன். முதல்ல வந்து உங்களுக்கு விட்ட ஊட்டி விட போகிறேன். சொல்லுங்கள், எல்லாருக்கும் சாப்பிடுங்க. இன்றைக்கி தமிழ் புத்தாண்டுமே எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. வீடியோ வந்து நான் வந்து இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். எப்படி இருந்துச்சு இன்றைக்கி முழுக்க நான் வந்து போட்டிருக்கிறது எல்லாமே எப்படி இருந்துச்சு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ண பண்ண. சரி, ஓகே, பாய் பாய்.